சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அதிமுகவில் வந்து குவா பாண்டியன் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல அப்துல் ரஹ்மான் ரபானி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இவர் பாருங்க.
அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் பதினாறாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில விசிக எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். வாங்கியிருக்காங்க. ம்.
அதிமுக நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எண்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் இருநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் தான்.
ம். இங்க. ம்.
சிதம்பரம் தொகுதியில திமுக அதிமுக இடையே இழுபறி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் நமக்கு தெரிவிக்கிறது.
ம். ஏற்பட்டு தெரியுது.